நெருப்பில் போய் உட்காந்து வெந்துட்டு வந்து ஏதோ கொஞ்சம் உப்பு போடாமல் போனால் அந்த இடத்துல வருது பாரு எரிச்சலும் கோபமும். எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க, எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க, அதுக்கு எதுக்கே கல்யாணம் பண்ண? அது எது கல்யாணம் பண்ண? சோத்திரம். என் மனைவியுடைய சமையலுக்காரர் மொத மொத வெண்டைக்காய் குழம்பு கல்யாணம் ஆன புதுசில் வச்சா போல, அப்படி எடுத்த அப்படி எடுத்த அந்த குழம்பை எடுத்த வெறும் தண்ணி தான் ஊத்துச்சு. ஐயோ, எங்கள் வீட்டில் குழம்பெல்லாம் திக்கா வச்சு பழக்கம், இது என்னடா இது மொத குழம்பு எப்படி வருது? அன்னைக்கு சந்தோஷமாக சாப்பிட்டேன். இன்னைக்கு நல்லா சமைக்கிறவளா கர்த்தர் மாற்றிட்டார். நான் சொல்கிறேன், எந்த சமையலும் அற்பமாக எண்ணாதீங்க. அதில் பின்னாடி ஒரு தியாகம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு அர்ப்பணிப்பு இருக்குது. ஆமீன் சொல்லுங்க.